ரெட்ரோ ஆன்மீக சேனலை பார்த்துருக்கிற அனைவருக்கும் வணக்கம். நான் உங்க ஜோதிடர் கருப்புசாமி KGF. 2025 சனி பகவான் வக்ர Peyarchi. 12 ராசிக்காரர்களுக்கும் இந்த வக்ர Peyarchi என்ன பலனை கொடுக்க போகுது, என்னென்ன பலவீனத்தை கொடுக்க போறத பார்க்கலாம். ஜூலை மாசத்துல இருந்து ஒரு 130 நாள் கணக்குக்கு 4 மாசத்துக்கு பிரச்சனைகள் இருக்கு. அது நம்மளாத்தான் அந்த பிரச்சனையை உருவாக்கிறோம். இந்த சனி பகவான் வக்ர Peyarchi யார் யாருக்கு தெரியுமா பிரச்சனை வரும்? ஜோசியம் சொல்றவங்களுக்கு, குறி சொல்றவங்களுக்கு, அருள்வாக்கு சொல்றவங்களுக்கு, கோயில்ல அர்ச்சகரா இருக்கிறவங்களுக்கும் ஆன்மீக ஈடுபாட்டுல இருக்கிறவங்களுக்கும் தான் இந்த வக்ர Peyarchi பிரச்சனை. ஏன்னா கண்ணுக்கு தெரிஞ்சு அடுத்தவன் சொத்து அடுத்தவன் மனைவி மேல ஆக்குப்பே அபகரிப்பு பண்ணணும்னு எண்ணங்கள் உடையவர்களுக்கு இந்த 4 மாசம் ஆகாது. டபுள் டாக்குமெண்ட் போட்டு இடத்த வித்து ஒருத்தனை ஏமாத்தணும்னு நினைக்கிறான் பாருங்க, அந்த ராசிக்காரனுக்கு ஆவாது. ஏமாத்தி பெண்களை ஏமாத்தக்கூடிய தருணம் உடைய ஆண்களுக்கு ஆவாது. இதுதாங்க வக்ரம் உக்ரம். நம்ம பண்ற தப்புக்கு அந்த வெறி தாங்க வக்ரம். அந்த வெறினாலதான் ஒருத்தனை கொலையே பண்றோம். அந்த ஆசைகள்னாலதான் ஒருத்தன் சொத்தையே அபகரிக்கிறோம். இப்படி சொத்தை அபகரிக்கிறவனுக்கும் அடுத்தவன் மனைவியை ஆக்குப்பையை அபகரிக்கிறவனுக்கும் தான் இந்த 4 மாசம் ஆவாது. கவனமா இருங்க. ஆசை, கோபம், காமத்தை கட்டுப்படுத்தி ஆன்மீக வழியில இருங்க, தெய்வ அனுகிரகத்துல இருங்க. இப்படி கோயில்களுக்கு தீர்த்த யாத்திரைகள் போங்க. பணம் இருந்தா தானம், பணம் இல்லைன்னா தியானம். தன்னை யாருன்னு பாவிச்சுக்கிட்டு தனக்குள்ள இருக்க வேண்டிய சக்தி என்னன்னு ஒரு ஒரு கோயிலையும் தியானம் பண்ணுங்க. இந்த 4 மாசம் எந்த குறையில எதுலையும் மாட்டிக்காதீங்க. உங்க வாழ்க்கையே தரமட்டமாயிடும். அப்படியா மற்ற நேரம் இருக்கு. கடகராசிக்கு அதிபதி சந்திர பகவான். ஃபேஸ் வேல்யூ, உங்களுடைய தன்மை, எந்த தொழில் செஞ்சாலும் முகமலர்ச்சியோட செஞ்சாதான் அந்த தொழில் மேன்மை அடையும். அப்படியாப்பட்ட ஒரு அமைப்பு. யோகங்கள் நிறைஞ்சு வரக்கூடிய தன்மை உடையவங்க தான் கடகராசி. ஆனால் இருந்திருந்தா கூட இப்போ வரக்கூடிய வக்ர Peyarchi உங்களுக்கு யோகம்தான். ஏன்னா 2025க்கு முன்ன வரைக்கும் கடகராசிக்காரங்களுக்கு அஷ்டம சனியில அலைஞ்சது, திரிஞ்சது, நோயின் நொம்பலம், தகப்பனை இழந்து, சொந்த பந்தத்தை இழந்து, உற்றார் உறவினர் உள்ளூர் விட்டு வெளியூர் ஓடி ஆடி ஓடி அடைஞ்சிக்கக்கூடிய தருணம் உங்களுக்கு உண்டு. பல அவமானங்களையும் அவப்பேர்களையும் நீங்க சந்திச்சிருக்கக்கூடிய ஒரு தருணமும் இந்த கடகராசிக்கு உண்டு. செம்ம ஜாதகம் நீங்க. இனி வருங்காலங்கள் லாபசனின்னு சொல்லலாம், பாக்கிய சனின்னு சொல்லலாம். நாலா திசையிலேருந்து உங்களுக்கு காசு பணம் வரக்கூடிய ஒரு தருணம் இனிமே தான் உண்டு. மண்ணு வாங்குவீங்க, பொண்ணு வாங்குவீங்க, மாலை மாளிகை கட்டணும் ஆசைகள் வரும். விலை உயர்ந்த வண்டி வாகனங்களை வாங்கி குமிச்சுக்கிட்டு இருக்கக்கூடிய ஒரு தருணம் இனிமே தான் உண்டு. ஆனால் ஆண்களாக பிறந்திருந்தா கொஞ்சம் சுகபோகியா இருப்பீங்க. மனைவியை பயமுறுத்துவீங்க, மனைவியை ஏமாற்றுவீங்க. எப்படின்னா, மனைவி இருக்க மாற்றான் மனைவி மேல ஒரு ஆசை பாசம் இருக்கிற மாதிரியான ஒரு கிரேட்டை நீங்க கொண்டு வருவீங்க. அது உங்களுக்கும் கணவன் மனைவிக்குள்ளும் கருத்து வேறுபாடு வரும். இல்லை கடகராசியில பெண்கள் இருந்தா கூட கணவன் அல்லாத ஒரு நட்பு, ஒரு நண்பர் இருக்கக்கூடிய தருணமும் இருக்கும். அதுலேயும் ஏமாறுவீங்க. இப்போ நல்லவன் யாரு கெட்டவன் யாரு எல்லாமே நீங்கள் தெரிஞ்சுக்குவீங்க. அதனால் தெளிவான அமைப்பில் இனிமே இருக்கணும். எங்கேயும் ஏமாறாதீங்க. காசு பணத்தை யாருக்கும் ஜாமீன் கொடுக்காதீங்க. இந்த 2.5 வருஷம் நீங்கள் கொடுப்பீங்க, நோய்க்கு கொடுப்பீங்க, கஷ்டத்துக்கு கொடுப்பீங்க. ஆனால் இன்னைக்கு நீங்கள் மாட்டிக்குவீங்க. இருந்திருந்தா கூட இனி வருங்காலத்தில் தான் குடும்பம், தான் கணவர், தான் பிள்ளைங்க, தான் வீட்டுக்கு மட்டும்தான் நீங்கள் செலவு பண்ணணும். அடுத்த குடும்பத்துக்கு வாரி இறைக்கக்கூடிய தருணத்தில் ஒரு ஜாமீன் போட்டு காசு பணம் கொடுத்துருந்தா வராது. அதுக்கு நீங்கள் கஷ்டப்படணும். ரொம்ப கவனமாக இருக்கணும். ஏன்னா இந்த 3.5 மாதம் கொஞ்சம் பிரச்சனைகளும் இருக்குது. ராசிக்கு 8ஆம் இடத்துல கும்பராசியில் வந்து ராகு பகவான் இருக்கிறனால பெரிய ஏமாற்றத்தை நீங்கள் தாங்க மாட்டீங்க. உங்கள் உடம்பை நீங்கள் பார்க்கணும், உங்கள் ஆரோக்கியத்தை பார்க்கணும். காசு பணம் வருதுங்கிறதுக்காக ஒரு ஆரோக்கியத்தை விட்டுட்டீங்கன்னா வீணா விரயமாயிடும். இன்னொரு விஷயமும் இருக்கு. கடகராசியில உள்ள ஆண்கள் பெண்கள் யாரா இருந்தாலும் அவங்களுடைய குழந்தைகள் உங்க பேச்சை கேட்க மாட்டாங்க. உங்களுக்கு அகைன்ஸ்டாக தான் இருப்பாங்க. உங்களுக்கும் உங்களுக்கும் ஒரு எரிட்டேட் உண்டாகிற மாதிரியான ஒரு பிரச்சனைகள் கூட வரும். ஆனால் குழந்தை மேலே நீங்கள் பாசக்காரு இருந்திருந்தா கூட வருங்காலத்தை குழந்தைங்க நல்லபடியாக நடக்கணும்னு சொல்லி பேசுங்க. தெளிவான அமைப்பில் வந்தீங்கன்னா எந்த குறையும் வராது. கடகராசியை பொறுத்த வரைக்கும் பாசத்துக்கு அதிபதியான ஒரு ராசிங்க. அம்பாள் ஸ்ரூபன்னு சொல்லலாம். சாமியும் இவங்க கூட தான் இருக்கும். இனிமே தான் அது சாமி உங்களுக்கு பலன் கொடுக்கக்கூடிய தருணம் வரும். ஆன்மீக ஈடுபாடை பிடிச்சிக்குங்க, ஒரு சித்தர் பெருமக்களை பிடிச்சிக்குங்க, பல தீர்த்த யாத்திரைகள் போங்க. இப்படி ஆன்மீகத்தை வளர்த்துக்கிட்டீங்கன்னா இந்த வக்ர புத்தியும் வக்ரசனியும் ஒன்றும் பண்ணாது, உக்ரசனியும் ஒன்றும் உங்களுக்கு ஒன்றும் பண்ணாது. சனி பகவான் கர்மக்காரகன். நீ தப்பு பண்ணால் உடனே தண்டனை கொடுப்பாரு. இந்த 4 மாசத்துக்கு தப்பு பண்ணாதீங்க. கடகராசி அன்பர்கள் ஆணா இருந்தீங்களா மனைவி தவிர மாற்றான் மனைவி மேலே ஆசை வைக்காதீங்க.
அப்பத்தான் உங்களுக்கு பிரச்சனை. அதனால இந்த பிரச்சனை வராமல் இருக்கணும், குறையில்லாமல் நீங்கள் இருக்கணும், அவங்கவுங்க அவங்கவுங்க குடும்பத்தோட சூப்பராக வாழணும். சனி பகவான் வக்ர பயிற்சி, பயப்படவே பயப்படாதீங்க. வக்ரம்னா வேகம், வக்ரம்னா கோபம். அந்த கோபத்தை தணிக்கிறதுக்கு வழிமுறை இருக்கு 12 ராசிக்காரர்களுக்கும். பயமே பயப்படாதீங்க. சனி பகவான் நம்ம அண்ணன். அந்த சனி பகவான் அண்ணனை இந்த சின்ன ஸ்லோகம் சொன்னா கூட சாந்தி ஆயிடுவாரு. சொல்றேன், ஒன்பான் கிரகத்துக்குள் ஒன்றாய் மிளிர்கின்ற எங்கள் அண்ணா சனி ஈஸ்வர பகவானே, அன்பால் நான் உன்னை அடிப்பணிவேன், என்பால் நாங்கள் அடைந்த துன்பங்கள் போய் இருள் அகற்றி தூய நலம் திகழ எனக்கு இன்றே தருவாய் அருள் அண்ணா சனீஸ்வர பகவானேன்னு சொன்னாலே வக்ர பேச்சு ஒன்னாவது, உக்ர பேச்சு ஒன்னாவது. நம்மளுடைய ஆசைகள் தேவைகள் எல்லாமே பூர்த்தியாகும். சனி பகவானும் செவ்வாய் பகவானும் ஒண்ணு. செவ்வாய்னா முருகக்கடவுள். முருகனை வழிபட்டு வந்தாலும் அந்த உக்ரம் வக்ரம் தணிஞ்சு நம்ம ஆசைகள் என்ன, நம்ம தேவைகள் என்ன, ஏன் நோய், கடன், வறுமை, பயம், சத்ரு, எதிரி, வேலை இல்லை, கல்யாணம் ஆகல, குழந்தை இல்லை, ஏன் கஷ்டப்படுறோம், இந்த கஷ்டங்கள் போறதுக்கு ஒரு அருமருந்து, சின்ன பரிகாரம். முருகனுக்கு 1000 கோயில் இருக்கு, 6000 கோயில் இருக்கு, ஆறுபடை முருகன் கோவில் இருக்கு. ஆனா வடபழனி முருகனுக்கு தனி சக்தி இருக்கு. கோயில் வாசல் இருக்க வேண்டிய பூக்காரங்க கிட்ட ஒரு 5 முழம் மல்லிகைப்பூ, 3 முழம் செவ்வரளி பூ, அந்த 5 முழம் மல்லிகைப்பூவை ஒரு ஒரு ஜான் கட் பண்ணி கையில வச்சுண்டு சாமியை பார்த்து பிரகாரம் சுத்தி வரும்போது வள்ளி தெய்வான சமேத சாமி இருக்காரு, அவங்களுக்கு செவ்வரளி கொடுத்துட்டு பிரகாரம் சுத்துற இடத்தாண்டா உட்கார்ந்து இருக்கிறவங்களுக்கு அந்த ஒரு ஒரு பூவை கொடுங்க. உங்க ஆசைகள் உங்க தேவைகள் எல்லாமே தெளிவாகும். சனி பகவான் உக்ரம் வக்ரம் கோபமானாலும் சாந்தி அடையக்கூடிய தருணம் நம்ம வடபழனி முருகன் கோவிலுக்கு இருக்கு. இந்த சின்ன பரிகாரத்தை செய்யுங்க, 100க்கு 100 இந்த வக்ர பேச்சு உங்களை ஒன்றும் பண்ணாது. தெய்வத்துடைய அனுகிரகத்துக்கு கிரகங்கள் எல்லாமே சாதகமா ஆனது எல்லாமே சிவபெருமானுடைய கண்ட்ரோல்ல தான். உக்ரம் வக்ரமான ஒன்ன உள்ளுக்குள்ளே ஒரு சிவன் இருக்காரு, அங்கேயும் வழிபடலாம். இப்படி முறையான வழிமுறைகள் பண்ணீங்கன்னா உங்க வாழ்க்கை உச்சநிலை. படிச்சவனுக்கு வேலை, வேலைக்கு அப்புறம் திருமணம், குழந்தை குட்டி, வாழ்க்கையை ரசிச்சு ருசிச்சு வாழக்கூடிய தருணம் உங்க எல்லாருக்கும் உண்டு. பயப்படவே பயப்படாதீங்க. சனி பகவான அண்ணான்னு கேளுங்க. அண்ணான்னு வழிபட்டாவே நம்மளுக்கு எந்த காரியங்களும் இடையூறு இல்லாம வீணான பிரச்சனைகளை கூட மாட்டி விட மாட்டாரு. கண்ணுக்கு தெரிஞ்சு தப்பு பண்ண விட மாட்டாது. மனசாட்சி இருக்கு, அதுதான் சனி பகவான். அந்த மனசாட்சிக்கு மீறி நம்ம தப்பு பண்ணாதான் சனி பகவான் உக்ரத்துல இருப்பாரு.
அப்பத்தான் நம்மளுக்கு தண்டனை உண்டு. அந்த கோபம், அந்த வெறி நம்ம ஜாதகத்துல சாந்தி கொடுக்கத்தான் இந்த மாதிரி குட்டி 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 பரிகாரம். சின்ன பரிகாரங்கள் தான் பலிக்கும், பெரிய பரிகாரம் பலிக்காது. இருந்திருந்தாலும் ஒரு நாள், என்னைக்காவது ஒரு நாள் இல்லை செவ்வாய்க்கிழமை எம்பெருமான் வடபழனி ஆண்டவரை தரிசிங்க. உங்க வாழ்க்கையில சுபிக்ஷம், ஐஸ்வர்யம், கடாட்சியம் கிடைக்க எம்பெருமான் வடபழனி ஆண்டவனுடைய அனுகிரகம் உங்களுக்கு பரிபூர்ணமா கிடைக்கணும். சிவாய நம.